KMS குரூப் திண்டுக்கல். நம்ம சேனல் இன்றைக்கி பார்க்க போகிறது ஹுண்டாய் எக்ஸென்ட். ஹுண்டாய் எக்ஸென்ட் 2016 மாடலுங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். 2016, ஒரே ஓனர் வண்டி. கிலோமீட்ரு 1 லட்சம் கிலோமீட்ரு ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். Engine, body line, power steering, power window, AC எல்லாமே ஒர்க்கிங்கு. டயர் கீர் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டி தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. இந்த வண்டி டீலர் ரேட்டுக்கு கிடைக்கும். பார்ட்டி கொஞ்சம் அர்ஜென்ட் சேலு, அதனால் ரேட் ரொம்ப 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 ரீசனபிளான ரேட்டுக்கு எடுத்து கொடுக்குறேன். வண்டி தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. டிஸ்பிளேயில் நம்ம நம்பர் கொடுத்துருக்கேன். வண்டி திண்டுக்கல்லில் பார்க்கணும். வண்டியோட ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் திருப்பி ஃபோன் பண்ணி இது என்ன மாடலு, எத்தனை ஓனர்னு ஒவ்வொரு டைம் கேட்குறீங்க. ஏன்னா எல்லா ஃபோனையும் அட்டன் பண்ண முடியல. அதனால் நல்லா வீடியோவை ரெண்டுக்கு மூணுக்கு கேளுங்க. ஃபுல் டீட்டெயில் போட்டிருக்கேன். வண்டி தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு ஃபோன் அடித்து வண்டியை எடுத்துக்கோங்க. வண்டி நிற்காது, உடனே ஓடிடும் இந்த ரேட்டுக்கு.